அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்க. இன்றைய பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. நீங்கள் எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 18/5/2025க்கு பின் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபர் வரப்போகிறாங்க. ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பிறகு நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் இந்த உறவு உங்கள் வாழ்க்கையில் வந்து தான் தீரும். கடகராசி அப்படின்னா உறவுகளை நம்பி வாழக்கூடிய ராசி. உறவுகளில் அதிகமான விரிசல்களை அனுபவிக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். உறவுகள்னாலே பிரச்சனைகளை சந்தித்து நொறுங்கி போயிருப்பாங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்காக வாழ்கிறாங்களோ இல்லையோ உறவுகளுக்காக வாழுவாங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் மற்றும் சுற்றியுள்ள நண்பர்கள் இல்லைன்னா உறவுக்காரவங்க இந்த ஏதோ ஒரு உறவு இவங்களை ரொம்ப காயப்படுத்தும். கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சந்தோஷமாக 70 வயசு ஆனாலும் சரி மகிழ்ச்சியாக இல்லாத ஒரு ராசி கடகராசிக்காரவங்க தான். கடகராசிக்காரவங்களுக்கு என்றைக்குமே வாழ்க்கை சீராக போகாது. எவ்வளவு தூரம் போராடினாலும் சரி அந்த வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான உணரக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி. இந்த உணர்வை தாண்டி நம்ம நினைச்சது நடக்கணும், நல்லது நடக்கணும், அந்த உறவுக்கிட்ட இருந்து நமக்கு அன்பு கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையிறவங்க இந்த கடகராசிக்காரவங்க தான். கடகராசிக்காரவங்களுக்கு முதல் பிரச்சனை என்னென்னா அன்பு கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு கடகராசிக்காரவங்க முடிவு பண்ணிடுவாங்க. முக்கியமான விஷயம், அன்பால் நேரத்தையும் வீணடிப்பது கடகராசிக்காரவங்க தான். பிறந்தவங்களோட கடகராசிக்காரவங்க ஒரு 50 ஆண்டு காலம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க வச்சுக்கோங்களே. அந்த 50 வருஷத்துக்கு மேலே ஆனாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் மனசில் இருக்கும். காரணம், இந்த கடகராசிக்காரவங்க 3ஆம் வீடு புதனுடைய வீடு. வாழ்க்கையை சரியாக கொண்டு போகணும். வாழ்க்கையில் நமக்கு பாசிட்டிவான ஒரு நபர் நம்ம அன்பையும் துக்கத்தையும் சேர்த்து கரெக்டாக கொண்டு போகிற ஒரு நபர் வேணும் அப்படின்னு கடகராசி அன்பர்கள் அவ்வளவு ஆசை இருக்கும். உண்மையிலேயே கடகராசிக்காரவங்களாக பிறக்கிறதே ஒரு பாக்கியம்னு தான் சொல்லணும். ஆயில்யம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம்னு ஒரு மோசமான நட்சத்திரம் நம்ம ராசின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்கள மாதிரி அன்பானவங்க இந்த உலகத்தில் கிடையவே கிடையாதுங்க. கடகராசி என்பவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10% வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி போராடி போராடி தோற்று தோற்று கடைசியில் அவமானம் அசிங்கத்தை தேடி நிற்பீங்க. உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாமே ஒரு உறவின் மேல் தலை சாய்ந்து உங்கள் வலியை அவங்க கிட்ட சொல்லணும். உங்கள் வேதனைக்கு ஒரு அன்பை தேடுவீங்க, அவ்வளவுதான். காசோ பணமோ எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனால் உண்மையாக இருக்கும் உங்களுக்கு தான் அதிகமாக நடக்கும். இன்னமும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவாக சொல்லணும்னா இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல் காரணம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னென்னா மனவியாதி, மன ரீதியாக கஷ்டங்கள் அதிகம் ஏற்படுறது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா தன்னுடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த தவறான முடிவுகள் நிறைய எடுத்தது அதிகமாக யாருன்னா கடகராசி அன்பர்கள் தான். காரணம் மன ரீதியான பிரச்சனை தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சொற்களை கேட்கிறதுக்கும் ஆள் இல்லை, அவங்க சொல்கிறதுக்கு அன்பாக பேசுகிறதுக்கும் ஆள் இல்லை. அன்புக்கு ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம், சாப்பிட்ற சாப்பாடு கூட திருப்தி இல்லை. உறவுங்கிறது வேதனைப்படுத்துது. உங்கள் ஆறாம் வீடுங்கிறது ருணரோக சத்ரு குருவுடைய வீடு. அதற்கு குரு உங்களுடைய இவ்வளவு நாளாக 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்தில் இருந்தார். இந்த 11ஆம் பாவகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருந்ததுனால எதிலும் கவனம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். வேலையில் தவறு செஞ்சாலும் பிரச்சனை வரும். என்ன தெரியுமா? எது ஆசைப்பட்டாலும் நடக்காது, எது சொன்னாலும் அதில் ஒரு தாமதம் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் அட்வான்டேஜ் எடுத்து ஒரு விஷயம் செய்யலாம்னு நினச்சா அதில் சிக்கல் வரும். நம்ம மனசில் ஆசைப்பட்டதை வெளிப்படையாக பேசவும் முடியாது, வெளிப்படையாக இருக்கிற விஷயத்தை ஆசைப்பட்டு சொல்லவும் முடியாது. இது வேணால் செக் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனைங்கிற ஒரு வேர்டும் நம்பிக்கைங்கிற வேர்டும் தெரியுமா? துரோகத்தை அதிகமாக சந்திக்கிறீங்க. பெருசாக சந்தித்ததே நம்பிக்கையே கிடையாது. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வேதனைப்பட்டவங்க. கல்யாணம் பண்ண நிறைய கடகராசி அன்பர்கள் மிகவும் வாழ்க்கையில் பின்தங்கியே உள்ளார்கள். பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி என்னதான் சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் மரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். காரணம், நான் வாழுற வாழ்க்கையை யாருக்காக வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்கள் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் மரமாக இருப்பீங்க, உங்களை சுற்றி எல்லாரும் நிழலாக இருப்பாங்களே தவிர உங்களை பெருசாக எந்த நல்லதும் நடக்கலை. நம்ம வாழற வாழ்க்கை யாருக்காக வாழ்கிறோங்கிறது இரண்டாவது விஷயம். தைரியமாக முடிவெடுத்து நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், கணவன், மனைவின்னு எல்லாம் நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நடந்துக்கிறதுல அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. உறவுகள் உதறி தள்ளிட்டு நம்மளை போஸாக கொண்டு போய் நம்மளை ஏமாற்றிடுவாங்க. நமக்கு வலியை விட அதிகமாக அன்பை கொடுத்து ஏமாற்றுவாங்க. அழாத நாட்களே கிடையாது. அதை மற்றவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. தவறு ஏன் நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி உள்ளவங்க தான் நம்மளை தவறு செய்யவும் தூண்டுறாங்க. கடகராசிக்காரவங்களுக்கு சந்திர பகவான் தான் ராசி அதிபதி. செவ்வாய் உங்கள் வீட்டில் தான் ராசி. உங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கும் மனசு இருக்கும், உங்களுக்கும் வலி வேதனை இருக்கும் அப்படிங்கிறத யாரும் உணர மாட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா மற்றவங்க உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களை நல்லதையோ இல்லை அன்பையோ திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க, நல்லது செய்யவே மாட்டாங்க. கடகராசிக்காரவங்களுக்கு எப்போதுமே ஆப்போசிட்டில் உள்ளவங்க தவறுக்கு துணை போகிறவங்க. ஏன்னா இவங்க தான் அன்புக்கு அடிமையாச்சு. நமக்கு தெரிஞ்சே தப்பு பண்ணுறவங்கங்கிறது உள்ளே தெரியும். ஆனாலும் அன்புக்காக ஏமாந்து போவாங்க. நம்மக்கிட்ட அன்பு காட்டுறாங்களா, நம்மக்கிட்ட பொசிசிவாக இருக்காங்களா, சரி போகட்டும், அவங்கள நம்ம மன்னிப்போம். அந்த நம்பிக்கையிலேயே கடகராசி அன்பர்கள் கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சரியாக சாப்பிடக்கூட மாட்டாங்க. தவறான சில செயல்கள் கண்ணு முன்னாடி நடந்தால் கூட அதை இவங்க தட்டி கேட்டு சரி பண்ணுவாங்கன்னு நினைப்பாங்க. நண்பர்கள் புது புது பிரச்சனைகளை கொடுப்பாங்க. உறவுகள் புது புது ஏமாற்றத்தை கொடுப்பாங்க. வாழ்க்கை பல துரோகத்தை கொடுக்கும். எல்லாத்தையும் சரி பண்ணி புதுசாக வாழணும்னு நினைப்பாங்க. அந்த புது வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இந்த 2025ஆம் ஆண்டில் பிற்பாதியில் அந்த மாதிரி வராது. இந்த காலகட்டம் உங்களுக்கான மன அழுத்தம், மன வலி எல்லாத்தையுமே சரி செய்து சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு என் நோய்களை சரி செய்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கள் கொடுத்து ஏமாந்தீங்க பாருங்கள், நம்பி ஆசைப்பட்டு நொறுங்கி போனீங்க பாருங்கள், அனைத்திலிருந்தும் விடுபடலாம். இந்த பதிவு நட்பு உறவாக மாறி உங்களுக்கு அல்லது நல்லது செய்ய போகுது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கலாம், வாங்குறது இது வரைக்கும் அடிபட்டு என் உடம்புல இதுக்கு மேலே சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தூரம் உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. சொந்தக்காரவங்க ஏமாற்றும் போது அந்த மன ரணம் இருக்குது பாருங்கள், அவ்வளவு வலிக்கும், அவ்வளவு வேதனை கொடுக்கும். ஆனால் இந்த ராகு கேது பயிற்சியில் முதல் முறையாக கேது பகவான் கிட்டத்தட்ட 30 வருஷம் கழித்து இரண்டாம் இடம் தனக்கு குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து போகிறாரு. அப்போ ஒரு நல்ல உறவு உண்டாகும். 8இல் ராகு அமர போகிறாரு. 18 மாதமும் உங்களுக்கு யோகமாக இருக்க போகுது. இந்த ஞான காரகனான கேதுவும் வரப்போகாரு. ராகுவும் இணைந்து உங்களை சூப்பராக ஒரு இடத்துல உட்கார வைக்க போகிறாங்க. உங்கள் மனசாட்சிப்படி இனி நடக்க போகிறீங்க. ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போகிறீங்க. அன்பாக பரிசு கிடைக்க போகுது. நல்லதையே நினைக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதை உண்மையிலேயே நல்ல ஒரு வர்த்தான வாழ்க்கை உங்களுக்கு மாறப்போகுது. அதாவது ஒரு பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல பரிசுகளை கண்டிப்பாக கொடுத்து வாழ்க்கையில் உங்களுக்கு பரிபூர்ணமாக மாற்ற போகிறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கலாம். வாழ்க்கையில் இந்த ராகு கேது பயிற்சி ஒரு லிஃப்ட் கொடுத்து தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை செஞ்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையை பாசிட்டிவாக மாற்றுற இந்த காலகட்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் வெற்றியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான டைம், பெஸ்ட்டான சூழ்நிலை பெருசாக உங்களுக்கு அமையாது. உண்மையிலேயே எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் இது பாசிட்டிவான டைம் தான். இந்த டைமில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கக்கூடியது தப்பே கிடையாது. வாழ்க்கையில் உங்கள் வசமாக மாற்றிக்கோங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தின்படி நடக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.